அனைவருக்கும் வணக்கம். இந்த அக்டோபர் மாதம் மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக பலன்களை இந்த கிரகநிலைகள் தரும் அப்படின்றத பார்ப்போம். முதல் இந்த மீன ராசிக்கு எந்தெந்த பாவங்கள் இந்த அக்டோபர் மாதம் அதிசார வக்ர குருவும் அதே நேரத்தில் எந்தெந்த கோள்கள் தன்னுடைய ஸ்தானத்தில் இருந்து பலம் பெற்ற தன்மையில் பலாபலன்கள் நிர்ணயம் பண்ணுதுன்னு பார்க்குறப்ப 6ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவம், சர்வீஸ்னு சொல்லக்கூடிய 6ஆம் பாவமும் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் பாவம் தான் பிரதானமாக ஒர்க் பண்ண போகுது, ப்ளே பண்ண போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்ஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்க போகிறதுன்றது உங்களை சார்ந்தவங்களுக்கும் சில பல நன்மைகளை தரதுக்கான வாய்ப்புகளை பெறும். அதிகபட்சம் அவங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைகிறதுக்கும் கொஞ்சம் தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு யார் யாரெல்லாம் நல்ல நிலையில் இருக்காங்கன்னு பார்க்குறப்ப உங்கள் ராசிலேயே Sani இருக்கார். Sani யாருன்னா லாபாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். இந்த இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், அதாவது 6ஆம் இடத்துக்கு சொந்தக்கார சூரியன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய Sani வந்து 6ஆம் இடத்தை தான் இயக்க போகிறார். அதாவது உத்திரட்டாதி 1ஆம் பாதம். உத்திரட்டாதி 1 அப்படின்னோம்னாக்கா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 6, 6ல் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய Sani இயங்குறாரு அப்படின்னோம்னா நீங்கள் அடுத்தவங்களுக்காக கடுமையாக உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தவங்களுக்காக கடுமையாக உழைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னோம்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கு வேலையை தான் முக்கியமாக சொல்கிறது. 6ன்றது சர்வீஸ் அப்படின்னோம்னா சர்வீஸ்னால் உங்களுடைய வேலை. நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஓனர் இருந்தீங்கனாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தீங்கனாலும் சரி, அல்லது ப்ரொமோட்டராக இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய ரோல் அப்படின்னோம்னாக்கா அந்த ப்ராஃபிட்டில் உங்களுக்கு முழு பங்கா அல்லது அரை பங்கா, பங்கு தொகை 100% உங்கள் ஷேர் உங்களுடைய ஹோல்டிங்கில் தான் இருக்குனாக்கா 100% ப்ராஃபிட் உங்களுக்கு சொந்தம். அல்லது 50% அப்படின்னு பார்ட்னர்ஷிப் அப்படின்னோம்னாக்கா அதில் வரக்கூடிய லாபத்தில் பாதி பங்கு உங்களுக்கு சொந்தம். சர்வீஸ் அப்படின்றோம்னா நீங்கள் வந்து சம்பளத்துக்கான நபர்னு அர்த்தம். சம்பளத்துக்கான நபர் அப்படின்னம்னாக்கா தான் சர்வீஸை குறிக்கும். அதாவது சேவை செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஐடி துறையும் சேவை தான். ஆனால் ஐடி துறையிலேயே போய் நான் வந்து சர்வீஸ் பார்க்குறேன் அப்படின்னா அவங்க வந்து அது ஒரு சர்வீஸ் தானே. அடுத்தவங்களுக்கு ப்ராடக்டாக விற்காமல் அவங்க வந்து ஒரு செயலை செஞ்சு தராங்க, அது ஒரு ப்ராடக்டாக அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ லைசன்ஸு தர்றதும் சரி, இன்சூரன்ஸு தர்றதும் சரி, இது எல்லாமே சர்வீஸ் ஸ்தானங்கள் தான். அயன் பாக்ஸ் பண்ணி தரதே சரி தான். இப்போ இதே டீ ஆற்றி கொடுத்தீங்கன்னாக்கா டீ வந்து ப்ராடக்ட். ஆனால் ஒரு அயனிங் பண்ணி தரீங்க, சட்டைக்கு அயனிங் பண்ணி தரீங்கனாக்கா அயனிங்கிறது ஒரு சர்வீஸு, ஒரு கைடுன்றது ஒரு சர்வீஸு. அப்போ நீங்கள் வந்து அது வந்து ஒரு உங்களுடைக்கான தொழிலாக இருந்தால் கூட அவங்க வந்து பலனடை அடையிறதுக்கான ஒரு தன்மை தான் சர்வீஸ். அதை ப்ராடக்டாக பார்க்க முடியாது. அவங்க சேவை செய்வாங்க, அந்த சேவையை என்ஜாய் பண்ணுறது. அப்போ உங்களுக்கு 6ஆம் பாவம் தான் இயங்குது ராசியில் இருக்கக்கூடிய Sani. அப்படின்றப்ப நீங்கள் வந்து உழைப்பின் அடிப்படையில் முன்னேறக்கூடிய, எப்பவுமே Sani 6 இண்டிகேட் பண்ணால் அந்த வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு வேலை இருக்கும். அது லாபம் இருக்கும், லாபம் இருக்காது, அதெல்லாம் வேறு.
இந்த இடத்துல லாபமற்ற தொழில் கூட செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்றது என்னன்னாக்கா, யோசிக்காமல் வேலை செஞ்சுட்டு கடைசியில் எவ்வளோ கூலி தருவான் அப்படின்னு வெயிட் பண்ணுறது. நீங்கள் 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு அவங்க வந்து 50 ரூபா கூலி தருவாங்க, 80 ரூபா கூலி தருவாங்க. நீங்கள் எவ்வளோ உழைச்சிங்களோ உழைப்புக்கான ஊதியம் கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ, இப்போ உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்க. 1 லட்ச ரூபா சம்பளம்னாக்கா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 1 லட்சத்தை மட்டும் ஈட்டி கொடுத்துட்டு அதை சம்பளமாக வாங்கிட்டு நீங்கள் வர முடியுமா அப்படின்னா வர முடியாது. அப்போ நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா சம்பளன்றது ஒரு கம்பெனி, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியும் சரி, ஒரு சாதாரண ஒரு ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனில் சம்பளத்துக்கான வேலை அப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்கள் உங்கள் சம்பளம்ன்றது அவனுடைய ப்ராஃபிட்டில் 15%க்குள்ளே தான் இருக்கும். 15%னாக்கா 1 லட்ச ரூபா அவன் ஏர்ன் பண்ணான்னா 15,000 ரூபா சம்பளம் தரலாம். அப்படி தான் நீங்கள் ஒரு 15,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னம்னா நீங்கள் வந்து உங்கள் ஓனருக்கு, உங்கள் முதலாளிக்கு, உங்கள் கம்பெனிக்கு 1 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். 1 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுத்துட்டு உங்களுடைய சம்பள தொகைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த 15,000 வாங்கிட்டு வரீங்க. ஏன்னா அவருக்கு வந்து சம்பாரிச்சது அனைத்துமே உங்களுக்கே கொடுத்தா, அப்போ நீங்கள் 15,000 ரூபா தான் சம்பாரிச்சு தரீங்க அவருக்கு, அந்த 15,000 உங்களுக்கு சம்பளமாக கொடுத்துட்டாருன்னா அவர் எங்கே போவார்? அதை வந்து நடத்தணும். அவருடைய ஆஃபீஸுக்கு அது மித்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அவருடைய ஃபோன் மொபைல்லேருந்து அவருடைய ப்ராஃபிட்லேருந்து எல்லாமே அவருடைய மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, அது போக அவருடைய வாழ்வாதாரத்துக்கு ப்ராஃபிட்னு ஒன்று வேணும்ல, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல, அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டே ப்ராஃபிட்டாக எடுக்கணும்ல. இதெல்லாமே கன்சிடர் பண்ணுறப்ப நீங்கள் வெறும் உங்களுடைய உழைப்புன்றது, நீங்கள் ரிட்டர்ன்ஸ் உங்கள் கைக்கு வரக்கூடிய தொகைன்றது எதை பேஸ் பண்ணியிருக்கும் அப்படின்னம்னாக்க அந்த ஒரு அவர் ஈட்டக்கூடிய ப்ராஃபிட்டில் ஒரு 15%க்குள்ளே தான் ஒரு லேபருக்கு உண்டான சேலரி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண முடியும் எந்த ஓனராலையும். அப்போ மீதி ஒரு 85%ன்றது அதர் அம்யூனிட்டிஸும் ப்ளஸ் ப்ராஃபிட்டும் அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதர் எக்ஸ்பென்சஸும் ப்ளஸ் ப்ராஃபிட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு சம்பாரித்து கொடுத்துட்டு 5,000 ரூபா வாங்குறீங்க. அப்போ 1 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னம்னாக்கா 12 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுத்துட்டு ஒரு 5,000 1.5 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா சேலரியை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னம்னா இதை விட நான் ஒரு 7 டைம்ஸ் நான் வந்து ஏர்ன் பண்ணி அவருக்கு கொடுக்குறேன்னு நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய லாபத்தை மட்டும்தான், உங்களுடைய வருமானத்தை மட்டும் தான் சம்பாரித்து கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வருவேன் அப்படின்னம்னாக்கா அது வந்து உங்கள் ஓனர் உங்களை வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களை ஃபயர் பண்ணி அனுப்பி விட்ருவார். இப்போ 6 தான் இயங்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கான வேலைக்கான பணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஏதோ ஒரு கொடுக்குறது, நீங்கள் உழைக்கிறது உழைப்பு ஒன்று, பெற தொகை ஊதியம் ஒன்று, இப்படி தான் இருக்கும். இதில் என்னென்னா 6 10 தான் இயங்குதுனாங்க. வேலையில் பெரிய அளவில் மாற்றம். இந்த இடத்துல 6ஆம் இடத்துல உங்களுடைய 3 கூடைய தைரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் இருக்கார். அவரும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். பூரம் 2 அப்படின்றப்ப 7ஆம் இடத்துல இப்போ வேலை செய்கிற இடத்துல நீங்கள் முக்கிய புள்ளியாக இருந்தால் கூட உங்கள் வழி அவருக்கு ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும். பட் ஏன்னா 10 இயங்குது, வர்மா தான் உங்களுக்கு தொழிலே. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய தன்மையில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். மீன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உத்தியோகத்துக்கான வேலை, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கட்டும், நீங்கள் பெரிய அளவில் இந்த இடத்துல அரசாங்கத்துக்கு உத்தியோகம்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் 2 பேருமே 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ சுயதொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானாக்க தாராளமாக இருக்குது. அவர் சித்திரை 1ஆம் பாதத்தில் இருக்கார். சித்திரை 1ன்றது உங்களுடைய தன பாக்கியாதிபதி, 2 9 கூடிய அதிபதி சாரத்தில் இருக்கார். அப்போ சுயதொழில் ஏதாவது இனிஷியேட் பண்ணிங்கனாக்கா சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல 4லேருந்து குரு அதிசாரமாக 5க்கு போய் 5ஆம் இடத்துல உச்சம் பெற போகிறார். உங்கள் ராசியாதிபதி 5ல் உச்சம் பெறுறது மிகப்பெரிய யோகம். இந்த இடத்துல பெரிய அளவில் உங்களுடைய ஜாபில் சேஞ்ச் ஓவர், நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் சேஞ்ச் ஓவர் நடக்க போகுது. ஏன்னா விரும்பிய தொழிலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வசதிகள் நிறையா வரப்போகுது. ஏன்னா 10ல் சந்திரன் இருக்கார், 5ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது மிகப்பெரிய உத்தமமான தன்மை. அதுவும் பூராடம் 3 அப்படின்றப்ப பூராடம் 3ன்னாக்க உங்களுடைய 8ஆம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணணும். 8ன்றது அந்த செய்தொழிலில் சிக்கல்கள் வந்தால் கூட அழகாக உங்களுடைய மதிநுட்பத்தினால இந்த இடத்துல பிரேக் அடித்து அதுக்கப்புறம் ஆக்சிலேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிஸ்னஸையோ உங்களுடைய ரூட்டே நீங்கள் ஃபைனல் பண்ணிங்கன்னா கூட அது கூட உங்களுடைய சிந்தைக்குள்ளே தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அந்த செயல்பாட்டின் அடிப்படையில் தான் உங்களுக்கு உங்களுடைய வருமானங்கள் நிர்ணயிக்கப்படும். அப்போ எல்லா கண்ட்ரோலும் உங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கான நீங்களாக டிசைன் பண்ணலாம். இப்போ இந்த காலத்தில் இதை செய்யலாம், இந்த காலத்தில் இதை செய்யலாம். ஏன்னா 7ல் சூரியன் புதன் திருமணம் தொடர்புடைய விஷயங்களில் உங்களுடைய கணவன் மனைக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு மட்டும்தான் சின்ன சின்ன விஷயங்கள், அது எல்லா ராசிகளுக்கும் உண்டான ஒரு இது. இந்த இடத்துல கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இருந்தாலும் 5ல் போய் உச்சம் அடையிறது அப்படின்றது உங்களுடைய சொல் தான் எடுபடும். உங்களுடைய சொல்லுனாக்க இந்த இடத்துல சொல்ல இடைஞ்சலாகவும், பட் உங்களுக்கான ஒரு ஐக்கான், உங்களுக்கான ஒரு ஒரு எப்பவுமே இந்த மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல தன்னுடைய ராசியாதிபதி உச்சம் பெறுறதுன்றது மிகப்பெரிய யோகம். எப்படி தனுசுக்கு இதே குரு 8ல் போய் உச்சமாகிறாரோ இல்லையோ, ஆனால் மீனத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5ல் போய் உச்சமாவார், 10 கூட 5ல் உச்சமாகிறாரு. அப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய குருவால் ஒரே ராசி அதிபதிகள் கொண்ட தனுசு மீனம் அப்படின்றது யாருக்கு அது அனுகூலமான பலனாக இருக்கும்னாக்க தனுசை விட மீனத்துக்கு தான் மிகப்பெரிய அனுகூலமான பலன் இருக்கும். இந்த இடத்துல தனுசு 9 தான். அப்போ ஓடி போனவனுக்கு தான் 9ல் குரு மாதிரி, ஓடி போன அவனுக்கு வந்து 9ஆம் பாவம் தான். இப்போ இடம் விட்டு இடம் பெயர்ந்து தான் அவன் சர்வேல் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துலேயே சர்வேல் பண்ண முடியும். பெரிய அளவில் வேலை மாற்றம் கிடைக்குதோ இல்லையோ, அதில் கிடைச்ச வேலையில பெரிய அளவில் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ உங்களுக்கு மாற்றம் கிடைக்குது, அதுக்கு உங்களுக்கு அதுக்கு தகுந்த இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு நான் உழைச்ச உழைப்புக்கு சம்பளம் கிடைக்கல அப்படின்னா அது பெரிய அளவில் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இல்லை எனக்கான சம்பளம் இது இல்லைன்னு நீங்களே தீர்மானிக்கிற வாய்ப்பும் நீங்கள் பெறுறீங்க. இந்த இடத்துல சுயதொழில் செய்யணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுயதொழில்னு சொல்லக்கூடிய 7 கூடிய புதன் அப்படின்றது 2 9 கூடிய செவ்வாயோட சாரத்தில் இருக்காது. பொதுவாகவே புதன் செவ்வாய் இந்த காம்பினேஷன்றது நல்லதில்லை. அப்போ அந்த டைம்ன்றது அதிசார கதியில் வரக்கூடிய குரு தான் பெரிய அளவில் உங்களுக்கு ஞானத்தை தர்றாரு. அப்போ தொழில் பிரச்சனைக்குரியதாக மாறினா கூட அதுலேருந்து சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ் மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா சமயோகித புக்தியை பயன்படுத்தி நீங்கள் அதில் பெரிய அளவில் சாதனை புரியுறீங்க. அப்போ சில இடர்கள் வழி ஆதாயங்கள் பெறுறீங்க. அப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையில் ஏதோ காசு இருக்குன்னு அர்த்தம். அப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாதிப்பாங்க. கட்ட பஞ்சாயத்துனாக்கா அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு காசு, அந்த மாதிரி தான் தன்மை தான். அப்போ சில விஷயங்கள் மற்றவங்களால முடியாதுன்றதை விட அடுத்தவங்க பேச்சுக்கு கட்டுப்படாத இருந்தும் கூட உங்களுடைய பேச்சுக்களை கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகளோ, அடுத்தவங்க யோசிக்கிற தன்மையில் இருக்கப்ப கூட உங்களுடைய கன்வின்ஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய திறமையோ இதில் பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா 12ல் ராகுவும் குருசாரம் பெற்று குருவோட மூணாம், அதாவது குரு 2 அப்படின்றப்ப உங்களுக்கு புரட்டாதி 2 அப்படின்னோம்னா உங்களுடைய மூணாம் இடத்தை தான் குறிக்கும். 3ன்றது உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை சொல்லக்கூடியதாக இருக்குது. ராகுன்றது மூணாம் இடத்தை இயக்குனாலே உங்களுக்கு அழகாக பேச்சாலே அடுத்தவங்களை கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அப்போ பேசி பூசி மொழிவி அழகாக உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சுயதொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கவங்களும் சரி, சர்வீஸ் சார்ந்த விஷயங்களில் இருக்கவங்களும் சரி, இந்த பேச்சு திறமைன்றது நூதனமான பேச்சு அப்படின்றவாங்க. அதாவது என்ன தான் பேசினான்னு தெரில, என்ன தான் சொன்னான்னு தெரில, அப்படியே மயங்கிட்டான், அப்படியே மயங்கிட்டான், அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டான், அப்படியே எதிர்த்தே பேசலையா அவன், அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அடுத்தவங்க எதிர்பார்க்காத தன்மைகளும் சரி, எதிர்த்து பேசினாலும் சரி, அது உங்களுடைய பேச்சுக்களில் வலுவிழந்து போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு 8 கூட 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், 2ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் 8ல் இருந்து மறைஞ்சா கூட அவர் நிற்கிற சாரம்ன்றது ராகு. ராகு வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை தான் இயக்குறார். அப்போ உங்களுக்கு என்னன்னாக்கா ஃபேமிலி டிஸ்பியூட்டோ அல்லது பேச்சில் இருக்கக்கூடிய வன்மமான தன்மைகள் தான் இதுக்கு சில விஷயங்கள் நெருடலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுயதொழில், அதாவது இப்போ என்னன்னாக்கா கட்ட பஞ்சாயத்து வழி அல்லது கெடுதல் வழி அல்லது பிரச்சனைகள் வழி ஆதாயங்கள் பார்க்கக்கூடிய மனிதராக மாறுறீங்க. அப்போ உங்களுக்கு என்னன்னாக்கா ஸ்மூத்தாக போனால் பெருசாக லாபம் கிடைக்காது. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுனாங்க, அந்த பிரச்சனைன்றது உங்களுக்கு போகிறதுக்குள்ளே, பிரச்சனை தீர்றதுக்குள்ளே உங்களுக்கு சில ஆதாயங்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஃபேமிலி டிஸ்பியூட் மட்டும் கொஞ்சம் ஓடும். அது வந்து இப்போதைக்கு ஏன்னா 2 கூட 8ல் போய் இருந்தாலே அது ராகு சாரம் பெற்று ராகு பண்ணல இருந்தால் தற்சமயம் தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது தற்காலிகமாக பிரிவாக நீங்கள் யோசி வச்சுக்கிறது தான் நல்லது. பட் 5ல் குரு நிரந்தரமாக வரப்போ அடுத்த மாதம் மே மாதத்துக்கு பிறகு வருவார். அப்போ கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு பரிபூர்ணமாக, ஏன்னா இந்த இடத்துல கூட அதிசாரம் பெற்று வர்க்கம் பெற்று திருப்பி வக்கரகதியிலே தான் அவர் வந்து திருப்பி மிதுன ராசிக்கு வருவார் குரு. அப்போ நிரந்தரமாக அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு வந்து சனியோட சாரத்துக்குள்ள எப்போ நுழையிறாரோ, பூசம் நுழையிறாரோ, அப்போ அடுத்த ஆண்டு ஜூலைக்கு பிறகு வரும். அந்த ஜூன் ஜூலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளப்பிரியாத ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வந்து 6, 10னாக்க வேலை மட்டும் பெரிய அளவில் மாற்றமும் அதன் வழி ஆதாயங்கள் இருக்கும். இப்போதைக்கு செய்கிற வேலைக்கு குறைவாக காசு பணம் வந்தால் கூட அக்டோபர் 18க்கு பிறகு நிறைவான பணம் வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது பதவி உயர்வு பெறுறதுக்கான வாய்ப்போ போட்டி பந்தயங்களில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் பெரிய அளவில் இருக்கும். அதனால் சுயதொழில் சார்ந்தவங்க இப்போதைக்கு தேக்கநிலை ஏற்பட்டால் கூட அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியத்தில் ஒரு பெரிய அளவில் கருத்து மோதல் இருக்குது, பிரிவு இருக்குது. தற்காலிகமாக பிரிவா அல்லது நிரந்தர பிரிவா அப்படின்றது உங்களுடைய ஜனன சார்ட்டை பாருங்கள். ஏன்னா 7 கூடிய குரு, அதாவது புதனை வச்சு தான் டிசைட் பண்ணணும். புதன் சூரியனோடு சேர்ந்துருக்கனால அவங்களுக்கும் உங்களுக்கு மேட்ச் ஆகாது, பிரச்சனை வரும். தற்காலிகம் பிரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்றா இருந்தால் கூட தனித்தனியாக உங்களுக்கான ஒரு சுவர் இருக்கும், அவங்களுக்கான ஒரு சுவர் இருக்கும். அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். பெருசாக ஓப்பன் டாக் எதுவும் உங்களுக்குள்ளே நடக்காது. ஆனால் அதிசார குரு பயிற்சி அப்படின்றப்ப நீங்களே உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்திலையும் உங்களுடைய செயல்பாடு சாமர்த்தியத்திலையும் அதை கன்வின்ஸ் பண்ணி எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தால் கூட அதை கூல் டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் இந்த காணொலியை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடும் பட்சத்தில், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணும் பட்சத்தில் அடுத்தவங்களுக்கும் சில உங்களால் அடுத்தவங்க பெனிஃபிட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கும். நன்றி, வணக்கம்.